பல புராதன கோயில்களும் கோட்டைகளும் அடங்கிய இந்த இந்திய நாட்டில் சில மர்மம் நிறைந்த பழங்கால இடங்களும் இருந்துட்டு தான் இருக்குது. காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியாவில் பழங்கால அழகான கோயில்களுக்கு பஞ்சமே இல்லை. எத்தனை ஆயிரம் கோயில்கள் இருந்தாலும் ஒவ்வொன்றும் தனித்துவமான முறையில் பிரகாசிக்குது. காசி விஸ்வநாதர், திருப்பதி வெங்கடாச்சலபதி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி நம்மளை வியக்க வைக்கிற கோயில் கட்டமைப்புகள் நிறையாவே இருந்துட்டு வருது. அதே மாதிரி அமானுஷ்யமும் மர்மமும் நிறைந்த நிறைய இடங்கள் இந்தியாவில் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரே இரவில் பேய்களால் கட்டப்பட்ட சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய பிரதேசத்தில் குவாலியர் நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிகோனியாவில் அமைஞ்சிருக்கு இந்த கக்கத்மந்த் கோயில். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான கோயில்களில் இது ஒன்று. ஆனால் இந்த முக்கியமான சிவன் கோயில் எந்த ஒரு நபராலும் கட்டப்படவில்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், இந்த கோயில் ஒரே இரவில் பேய்களால் கட்டப்பட்ட கோயில். தரையிலிருந்து சுமார் 115 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயம் சுற்றியுள்ள மக்களுக்கு ஒரு அதிசயம்தான். இது ஒரு புனிதமான ஆலயமாக இருந்தாலும் இன்னும் மர்மமாகவே இருக்கு. இந்த கக்கத்மத் கோயில் அப்படிங்கிறது விஞ்ஞானிகள் கூட தொட அஞ்சும் ஒரு பயங்கரமான கோயில். இந்த கோயில் ரொம்பவே உயரமா அப்புறம் பிரம்மாண்டமா இருக்கு. இந்த கோயில் ஏன் பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னா, இந்த கோயிலை கற்களை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு கட்டப்பட்டிருக்கு. என்னடா எல்லா கோயிலும் கற்களை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு தானே கட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் எந்த ஒரு சுண்ணாம்பும் சிமெண்ட்டும் எந்த ஒரு கலவையும் எதுவுமே இல்லாமல் வெறுமனும் கற்களை கொண்டே கட்டப்பட்டிருக்கு. 1000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த இந்த கோயில் பேய்களால் ஒரே இரவில் கட்டப்பட்டிருக்கு. அதுவும் சிவபெருமானே பேய்களிடம் நாளை காலை விடிவதற்குள் தனக்கு ஒரு கோயில் கட்டுமானம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயில் கட்டுமானம் முடிகிறதுக்குள்ள அது காலையில் விடிஞ்சதால அது அப்படியே விட்டுட்டு போயிடுச்சான். சிலர் கூறும் வரலாறு என்னன்னா, கக்கத்மாத் கோயில் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படின்னும், அந்த நேரத்தில் கச்வாகா வம்சத்தின் கீர்த்தி மன்னன் தனது மனைவிக்காக கட்டப்பட்டதாகவும் பலர் நம்புகிறாங்க. மன்னன் கீர்த்தியின் மனைவி காக்னவாதி சிவபெருமானுடைய சிறந்த பக்தை அப்படின்னும், சுற்றி ஒரு சிவன் கோயில் கூட இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அவங்க சிவபெருமான் கோயிலை கட்டுனாங்களாம். இந்த மாதிரி பாதி நிலைமையில இருக்கிற, உடையிற நிலைமையில இருக்கிற இந்த கோயிலை ஏதோ ஒரு அதிசய சக்தி காப்பாத்துது, பாதுகாக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. இந்த கோயிலில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் ஒரு கல்லை எடுத்தா கூட மிச்ச எல்லா கல்லும் நடுங்க தொடங்குதான். இப்படி இந்த கோயில் விழுகிற நிலைமையில இருந்தாலும் பல ஆண்டுகளாக அப்படியே இருந்துட்டு வருது.